அப்படியே பொறுமையா போலாம். என்ன எங்கடா ஓடி ரன்னிங்ல போன் கிளம்ப.
நான் தான்
போன பின்னாடி பின்னாடி போங்க.
போப்பா முன்னாடி வேப்பா போப்பா. முடிஞ்சு போங்க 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 முன்னாடி போங்க.
பின்னாடி ஸ்டெப்ஸ் பார்த்து வாங்க.
அது அது அது
பின்னாடி பாரு, நீ பின்னாடி பாத்து. வா முரளி, பின்னாடி வா, பின்னாடி வா,
பின்னாடி வந்தா வழி கிடைக்கும். அதனால தான்.
வா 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 தெளிவா.
இல்ல பார்த்தேன். என்னடா இது?
அண்ணா குறுக்கில் வராதீங்கண்ணா.
இவரு சசியோட மச்சான் நானு. கேமரா சசி.
அப்படியா? அப்பா நம்ம பேர்னா
நான் ஒரு கேமரா சாய்ராம், ஒரு பர்சனல் கேமரா.
சசி நம்மளுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டுப்பா.
அதுதான் மாமா இப்போதான் ஃபோன் பண்ணாரு, எங்கடா அது வந்துட்டேன் வரேன் அப்படின்னு.
பிரேம் பிரேம் கூட இருந்தேன்னு சொல்லு.
சரி சரி.
வாடா அப்படி பிரேம் கூட இருந்தேன்னு சொல்லு.
எங்க அக்காவை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
ரொம்ப பையன் தான் நீ. அப்படின்னா அப்படியே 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 நிற்கிறேன்.
ஆ வாங்க வாங்க.
கொஞ்சம் நிற்கிறேன்.
ஆ
பின்னாடி பார்த்து வாடா முரளி.
பாட்டு பாட்டு ஐயா வந்துட்டாரு, ஐயா வந்துட்டாரு, வீடியோ. ஆ வந்துட்டாரு வந்துட்டாரு வீடியோ. எடப்பாடி பேச கூடாது. ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே.
அண்ணா, கொஞ்சம் மறைக்காதுண்ணா.
ஆ வா வா வா. ஆ ஓகே ஓகே சார் சார் ஓகேவா? ஆ ஓகே ஓகே ஓகே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அண்ணா அண்ணா லைட்டண்ணா.
அம்மாவின் புகழ்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். தலைவி அம்மாவின் புகழ். உங்க தலைவி அம்மாவின் புகழ். கழகத்தின் காவல் தெய்வ அம்மாவின் புகழ். புரட்சி தலைவியின் புகழ். உங்க தலைவியின் புகழ். புரட்சி தலைவியின் புகழ்.
மாண்புமிகு அம்மாவின் புகழ். புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ். புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ். தமிழக மக்கள் அம்மாவின் புகழ். மக்களின் முதல்வர் அம்மாவின் புகழ். மக்களின் முதல்வர் அம்மாவின் புகழ். மக்களின் முதல்வர் அம்மாவின் புகழ். கழக காவலர் அம்மாவின் புகழ். கழக காவலர் அம்மாவின் புகழ். கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மாவின் புகழ். கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மாவின்
தலைவி அம்மாவின் புகழ். காவலனை வெல்ல வந்த காவிய தலைவியின் புகழ்.
தங்க தாரகை அம்மாவின் புகழ். தங்க தாரகை அம்மாவின் புகழ். மக்களின் முதல்வர் அம்மாவின் புகழ். தொண்டர்களின் காவல் தெய்வம் அம்மாவின் புகழ்.
ஆ ஓகே.
ஒரே ஒரு கும்புற போட்டோ மட்டும் எடுத்துக்குவா சென்டரா நின்னு. ஐயா கும்பலாங்க ஐயா. ஐயா கும்பலாங்க. இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்.
ஆ okay okay okay.
Doctor புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். மக்களின் முதல்வர் அம்மாவின் புகழ்.
அப்படியே இரு, அப்படியே இரு.
மக்களின் முதல்வர் அம்மாவின் புகழ்.
ஆ
கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மாவின் புகழ்.
ஆ ஓகே.
அம்மா நீ குறுக்கல வந்துட்டு போட்டோகிராஃபர் தள்ளி போனா நீ போட்டோகிராஃபர் நீ போட்டோகிராஃபர் வேற ஆளா இருந்தாலும் எப்படி போன்
அம்மாவின் புகழ்.
கழக காவலர் அம்மாவின் புகழ். அண்ணா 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 எங்கடா வரீங்க? என்னடா இப்படி வரீங்க? அண்ணா மூவ் பண்றீங்களா? அண்ணா மூவ் பண்றீங்களா?
அம்மாவின் புகழ். கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மாவின் புகழ்.
தள்ளி வாங்க.
கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மாவின் புகழ். கழகத்தின் காவலர் அம்மாவின் புகழ்.
அண்ணா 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 ஐயா ஓகே. நான் தூக்கிட்டாதண்ணா. அண்ணா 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 இவங்களும் சேர்த்து எடுங்க. நான் பின்னாடி வேணா.
ஆனா
சாய் அப்படி வந்து அப்படியே செல்ஃபி போடுறியா?
இல்லைங்க, ஆனா எத்தனை
நிக்க வேணாம், அப்படி போயிடுங்க.
போங்க.
போயிடு.
புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், அண்ணாவின் இதயகனி புகழ், அண்ணாவின் இதயகனி புகழ், இதயகனி வாரிசின் புகழ், இதய தெய்வ வாரிசின் புகழ், பேரறிஞர் அம்மாவின் புகழ், பேரறிஞர் அம்மாவின் புகழ், பொன்மன செம்மலின் புகழ், பொன்மன செம்மலின் புகழ், சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புகழ், அண்ணாவின் இதயகனி புகழ், அண்ணாவின் இதயகனி புகழ், பொன்மன செம்மலின் புகழ், பொன்மன செம்மலின் புகழ், அண்ணாவின் இதயகனி புகழ், பேரறிஞர் அம்மாவின் புகழ், பேரறிஞர் அம்மாவின் புகழ், சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புகழ், சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புகழ்.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவர்,
சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புகழ், சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புகழ், பொன்மன செம்மலின் புகழ், பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் புகழ்.
மகன் ஐயா ஓபிஎஸ்.
இங்க வாங்க, இப்படி வந்துருங்க. ஐயா சுத்தி வராரு, வழி விடுங்க. எல்லாம் சுத்தி வராரு, வழி விடுங்க. இப்படி தள்ளி வந்துருங்க.
போட்டோ எடுங்க, வழி விடுங்க.
ஐயா போட்டோ எடுக்க வராங்க, சுத்தி வராங்க, வழி விடுங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. பொன்மன செம்மல் புரட்சி தலைவரின் புகழ், பொன்மன செம்மல் புரட்சி தலைவரின் புகழ், சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புகழ், அம்மாவின் வாரிசின் புகழ், அம்மாவின் வாரிசின் புகழ், புரட்சி தலைவரின் வாரிசின் புகழ், புரட்சி தலைவரின் வாரிசின் புகழ், பொன்மன செம்மலின் புகழ், ஐயா ஓபிஎஸ்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி, உங்கள் தலைவி, உங்கள் தலைவி, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா.
சார், wait sir, sir, wait sir.
மைக்க மூஞ்சிக்கிட்ட மறைச்சா எப்படி? அப்புறம் கீழே இருக்கு, மைக்க கீழே இருக்கு. சதி மைக்க ஐயா மேல ஏத்துற. பால்னா ஐயா.
யாரும் எதை பண்ணாத, அமைதியா நில்லு. மைக் உண்டானா சன் டிவி மைக் உள்ள குண்ணா.
ரெடி ரெடிங்க, பேசலாம். அமைதி.
உள்ள குத்தனா, உள்ள குண்ணா, உள்ள குண்ணா. யார்கிட்ட குண்ணா மைக்? அங்க டேய் தம்பி, டேய் வாங்கி குடுறா மைக். இது சன் டிவி மைக். டேய் ஆடியோ வரா சார், உள்ள குண்ணா. மைக் வாங்கி குடுறா, குடுறா. ரெண்டு பேரும் சேர்த்து சேர்த்து குடுறா. ஏய் வாய மூடுப்பா அப்படியே.
மறைக்கிறேன்.
சார் இப்போ அப்படியே அப்படியே எடுங்க சார், கரெக்டா இருக்கு சார். மறுபடியும் மாத்தினா மொத்தம் மாறிடும் சார்.
மாண்புமிகு
Okay okay.
இதய தெய்வம் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய 9வது நினைவு தினத்தை ஒட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சி தலைவரின் தொண்டர்களின் உரிமைகளை பாதுகாக்கின்ற கழகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நாங்கள் இன்றைக்கு மாண்புமிகு அம்மா அவருடைய நினைவு தினத்தை ஒட்டி அவர் இந்த நாட்டிற்கும் கழகத்திற்கும் ஆற்றிய பணிகளை நினைவு கூர்ந்து அம்மா அவர்களுக்கு புகழஞ்சி செலுத்துகின்ற இங்கு கூடியிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் கழகத்தினுடைய கண்மணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய முதலில் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, நீங்க மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர இருப்பதாக ஒரு தகவல் வருது ஐயா. அமித்ஷா அவர்களுடனான சந்திப்புக்கு பிறகு அது குறித்து உங்களோட பதில் என்ன?
மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களை டெல்லியில் சந்தித்து மரியாதை நிமித்தமாக நான் சந்தித்தேன். அந்த சந்திப்பின் பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழல்களை நான் எடுத்துக் கூறினேன். அவர் கவனமாக கேட்டு தன்னுடைய அன்பான வார்த்தைகள் கூறி அனுப்பி வைத்தார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல,
சார், வர 15ஆம்
சார், வர 15ஆம் தேதி தனி கட்சி தொடங்குறதா சொல்லியிருந்தீங்க
ஒருங்கிணைப்புக்கான முன்னெடுப்பு ஏதாவது எடுக்கப்பட்டதா?
அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய புரட்சி தலைவர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தினை உருவாக்கினார்களோ, மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை வரலாற்று சிறப்பாக மிக உயர்ந்த இடத்தில் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி நிலைநிறுத்தியிருந்தார்கள். அந்த நிலை மீண்டும் தமிழகத்தில் உருவாக வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களின் எண்ணம், நிலைப்பு. தமிழகத்தில் இருக்கின்ற பொதுமக்களுடைய கருத்தாகவும் அது இருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறேன். கேளுங்க.
சார். வர 15ஆம் தேதி தனி கட்சி தொடங்குறதா சொல்லியிருந்தீங்க, அந்த நிலைப்பாடு இப்ப எப்படி சார் இருக்கு சார்?
15ஆம் தேதி தனி கட்சி ஆரம்பிப்பீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. 15ஆம் தேதிக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
வர 15ஆம் தேதி தனி கட்சி தொடங்குறதா
அதுக்கான வாய்ப்பு
கேள்வியே தப்பு, கேள்வியே தப்பு.
சொல்லியிருந்தீங்க, அந்த நிலைப்பாடு எப்படி சார் இருக்கு
நான் எந்த சூழ்நிலையும் எப்பொழுதும் தனி கட்சி ஆரம்பிப்பேன் என்று சொல்லவில்லை. நீங்கள் கேள்வி கேட்பதை தவிர்க்க வேண்டும். அப்புறம்
சார், இப்போ உங்க கூட இருந்த செங்கோட்டையன் tvkல இணைஞ்சிருக்கிறாரு.
ஆமா,
நீங்க ஏதாவது அவர்கிட்ட பேசுனீங்களா? நீங்களும் கூட்டணி இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நான் அவர் என்னிடம் பேசவும் இல்லை, நான் அவரிடம் பேசவும் இல்லை.
சார்? அதிமுக நிர்வாகிகள் பலர் வந்து திமுகவில் தொடர்ந்து
15ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன நிலைப்பாடு இருக்கும்?
முடிவு ஐயா, செங்கோட்டையன், திரு செங்கோட்டையன் எடுத்த முடிவுக்கு
15ஆம் தேதி எப்படி நிலைப்பாடு இருக்கும்?
அடுத்த கட்ட நகர்வு கழகத்தினுடைய தொண்டர்கள் எண்ணப்படிதான், தமிழக மக்களுடைய எண்ணப்படிதான் இருக்கும்.
ஐயா, 26ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் உங்களுடைய பார்ட்டிசிபேஷன் எப்படி இருக்கும்?
ஏன் இதுக்கு அவசரப்படுறீங்க? இன்னும் 6 மாசம் இருக்கு, பொறுத்திருங்க, நல்ல செய்திகள் வரும்.
சார், அதிமுக நிர்வாகிகள் பலர் வந்து திமுக தொடர்ந்து நினைச்சுக்கிட்டே வராங்க. அதிமுக நிர்வாகிகள் பலர் வந்து திமுக நினைச்சுக்கிட்டே வராங்க.
ஜனநாயக நாடுங்க அது, யார் வேணாலும் எங்க வேணாலும் செல்லலாம். நான் சொன்ன
இல்ல எங்க வேணாலும் போனாங்கன்னா கட்சி
அதிமுக
இல்ல, அதை ஒரு நீங்க பின்னடைவா பார்க்கலையா?
பலவீனப்படுது, அதிமுக பலவீனமாகுதுன்ற தோணுலையா சார் உங்களுக்கு?
பலவீனமாகுதுன்னு தெரியலையா?
அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களின் இயக்கம், தொண்டர்களுடைய பலம், எந்த சூழ்நிலையும் எப்படியும் புரட்சி தலைவருடைய இயக்கம் பழுதுபடாது.
சார், பிளவுபடாதுன்றீங்க.
அதிமுகல இருந்து நிறைய பேர் வந்து மற்ற கட்சிக்கு வரேன்றாங்க.
ஆனா மூணு அணியா சார், டிடிவி தினகரன் நீங்க எல்லாம் தலை தனித்தனியா இருக்கீங்க, பிளவுபடாதுன்னு சொல்றீங்க, எப்படி சார் சரியா இருக்கும்?
ஒருத்தர் கேளுங்க, ஒருத்தர் யார் சொன்னது?
நீங்க தனியா தான் இருக்கீங்க, டிடிவி தினகரன் தனியா இருக்காரு, அதிமுக எடப்பாடி தனியா இருக்காரு.
எங்களுடைய நோக்கம் கொள்கை, எங்களுடைய நோக்கம் கொள்கை ஒன்று. பிரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் நான் சென்று டெல்லி சென்று மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கேன்.
ஒன்றுபட வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார்.
வாய்ப்பு இருக்கா?
ஐயா ops, ஐயா ops, ஐயா ops.
அம்மாவின் வாரிசு ஐயா.